ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களும் சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, எந்த நாளிலும் தானியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் 25வது வசனம். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். இங்கே நேபுகாத்நேச்சார் என்கிற ராஜாவும் மந்திரிமார்களும் பேசிக்கொள்கிறார்கள். நாம 3 பேரை தானே அக்கினி ஜோலையில் போட்டோம், 7 மடங்கு சூடேற்றப்பட்ட அக்கினி ஜோலையில். ஆனால் இப்போ போய் நம்ம போய் பார்த்தா 4 பேர் உலாவிக்கிட்டு இருக்கிறாங்களே, அதில் ஒருவருடைய சாயல் தேவபுத்திரனுடைய சாயலை போல இருக்கிறது என்று சொல்லி. என் அன்பு தேவப்பிள்ளை, இன்றைக்கு கூட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு விரோதமான காரியங்கள் அக்கினியை போல இருக்கலாம். அக்கினி நடுவிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அக்கினிக்கு மத்தியிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏன் அக்கினி அந்த அந்த சோலையிலே உன்னை தூக்கி போட்டிருக்கலாம். பல விதத்தில் உன் காரியம் என் அன்பு தேவ பிள்ளையே உன்னை வெந்து வேக்காடா போகத்தக்கதாய், உன்னுடைய சரீரமே இத்து போகத்தக்கதாய், உன்னுடைய வாழ்க்கை முற்றிலும் எரிந்து சாம்பலாக்கத்தக்கதான காரியங்களை உனக்கு செய்திருக்கலாம். உன் வாழ்க்கை அப்படியா கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், உனக்கு எந்த சேதமும் வருவதில்லை. ஹல்லேலூயா. உனக்கு எந்த சேதமும் வருவதில்லை. ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளை, அது நடுவில் தான் இப்போ நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற. அந்த அக்னி சோலையை போல அந்த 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 நெருப்புக்குள்ளாக தான் என் வாழ்க்கையே நெருப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, நெருப்புக்கு நடுவில் நடந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. என் அன்பு தேவப்பிள்ளை, அப்படிப்பட்ட வாழ்க்கை உன் வாழ்க்கையாக இருந்தாலும் 4வது நபராய் உன் கூட கர்த்தர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உன் நடுவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய ஆடை வெந்து போவது கிடையாது, உன்னுடைய முடி கருகி போவது கிடையாது, உனக்கு எந்த சேதமும் வருவது கிடையாது. தீர்க்க தரிசனமாக சொல்லுகிற அன்பு தேவ பிள்ளை, அந்த பாதையிலே கர்த்தர் என்னை நடத்தி கொண்டு வந்திருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு ஒரு சேதமும் இல்லாதபடி கர்த்தர் இதுவரையிலும் காத்து நடத்தினார். இன்றைக்கு சாட்சியா நான் சொல்லுகிறேன், என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த காரியமும் உன்னை சேதப்படுத்துவது கிடையாது. அது மாந்திரிக செய்வனை, சூனிய கட்டுகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் இன்றைக்கு அழித்து போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உனக்கு சேதம் வருவதில்லை. காரணம், 4வது நபராய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு இருந்தது போல இன்றைக்கு உன் கூட இருந்து கொண்டிருக்கிறார். பயப்படாத, உன் குடும்பத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். பயப்படாதே. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவர் நன்றி துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஒரு சேதம் வருவதில்லை என்று சொன்னீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுவரையிலும் ஆண்டவரை எங்களை காத்து தெய்வம் இனியும் காத்து நடத்துவீராக. இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். விசேஷமாக டெய்லி ஹனி நேயர்களுக்காக என்னுடைய ஊழியத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நேசிக்கிறேன். ஆண்டவரே இந்த டெய்லி ஹனி ஆண்டவரே JCS ministry ஆண்டவரே யூடியூப் சேனலை ஆண்டவரை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு சேதம் வராதபடி, என் சபையாருக்கு எங்களுக்கு ஒரு சேதம் வராதபடி கர்த்தர் நீங்கள் காத்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். நீ அப்படி காத்துக்கொள்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.